அனைவருக்கும் வணக்கம். COLLEGE TRB Tamil அலகு 10. மயிலை சீனி வேங்கடசாமியின் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் குறித்து பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இசைக்கலை. அழகு கலைகளில் நான்காவது இசைக்கலை. இது இன்கலை. தமிழர் வளர்த்த கலைகளில் மிக பழமையானது. பரிபாடல் இசைப்பாடல்கள் என்பதை பரிமேலழகர் உரையின் மூலமும் பேராசிரியர் உரையின் மூலமும் யாப்பெருங்கால விருத்தி உரைக்காரர் மூலமும் அறிகிறோம். ஆனால் பிற்காலத்தில் பரிபாடல் இசை மறைந்துவிட்டது என்று யாழ்நூல் ஆசிரியர் விபுலானந்த அடிகளார் கூறுகிறார். இசைப்பாணர். பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டில் இசைக்கலையில் வல்லவராய் இருந்தவர் பாணர். கிபி 7ஆம், 8ஆம், 9ஆம் நூற்றாண்டுகளில் இருந்த பேர் பெற்ற இசைப்பாணர்கள் திருஞான சம்பந்தருடன் இசைப்பண் வாசித்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் திருமால் அடியவரான திருப்பான் ஆழ்வாரும் வரகுண பாண்டியன் காலத்தில் இருந்த பாணபத்திரரும் ஆவார். கிபி 10ஆம் நூற்றாண்டிலே இசைப்பாணர் மரபு அருகிவிட்டது. பிற இசை நூல்கள் முதுநாரை, முதுகுருகு, சிற்றிசை, பேரிசை, பஞ்சபாரதியம், இசை நுணுக்கம், பஞ்சமரபு, 16 படலம், வாய்ப்பியம், இந்திரகாளியம் ஆகியவை பிற இசை நூல்கள். குலோத்துங்கன் இசைநூல். குலோத்துங்க சோழனின் இசைக்கலையில் வல்லவன் என்றும் இசைத்தமிழ் நூல் ஒன்றை இயற்றியவன் என்றும் கலிங்கத்து பரணி கூறுகிறது. இசைத்தமிழ் செய்யுற்றுரை கோவை எனும் இசைத்தமிழ் நூல் பற்றி யாப்பெருங்கால காரிகை உரைப்பாயிரத்தின் மூலம் அறிகிறோம். இசைக்கலை சாசனம். குடுமியாமலை சாசனம்தான் இசைக்கலை சாசனம். இது மகேந்திரவர்ம பல்லவ அரசனின் இசைக்கலையை பற்றி கூறுகிறது. இவனுக்கு சங்கீர்ண ஜாதி என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. கீர்த்தனைகள் என்று கூறப்படுகின்ற இசைப்பாடல்கள் மிக பிற்காலத்தில் தோன்றியன. அருணாச்சல கவிராயர், ராமலிங்க அடிகள், கோபாலகிருஷ்ண பாரதியார், மாயாவரம் வேதநாயகம் பிள்ளை, அண்ணாமலை செட்டியார் முதலியோர் சில இசையாசிரியர்கள் ஆவார். அந்நியர் ஆட்சியின் இசைக்கலை. அந்நியர்கள் தமிழ்கலையும் தமிழர் பண்பையும் அறியாதவர்கள். ஆகையால் இவர்கள் மற்ற கலையை போற்றாதது போலவே இசைக்கலையையும் போற்றவில்லை. தமிழிசையின் மறுமலர்ச்சி. சர் அண்ணாமலை செட்டியார்.
அவர்கள் தமிழிசை சங்கம் அமைத்தும் தமிழிசை கல்லூரி நிறுவியும் தமிழிசை நூல்களை வெளியிட்டும் தமிழிசைக்கலைக்கு மறுமலர்ச்சியை உண்டாக்கினார். சமணரும் இசைக்கலையும். திருத்தக்க தேவர் இயற்றிய சீவக சிந்தாமணி என்னும் காவியத்தில் இசைக்கலை செய்திகள் கூறப்படுகின்றன. கொங்குவேளிர் இயற்றிய பெருங்கதையிலும் இசைக்கலை பற்றிய செய்திகள் கூறப்படுகின்றன. மற்றொரு சமண நூலாகிய ஸ்ரீ புராணம் 23வது தீர்த்தங்கராகிய நேமிநாத சுவாமிகள் புராணத்தில் வாசுதேவன் வரலாற்றை கூறுமிடத்தில் இசைக்கலையை போற்றி கூறுகிறது. இசை 7 வகைப்படும். அவை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விழி, தாரம். இசைக்கருவிகள். இசைப்பாட்டிற்கு இசைக்கருவிகள் இன்றியமையாதவையாகும். தோல்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி, மிடறு இவை இன் மூலம் இசைக்கு உரிய ஓசைகள் உண்டாகின்றன. தோற்கருவி மரத்தினால் செய்யப்பட்டு தோலால் கட்டப்பட்டவை. எடுத்துக்காட்டாக மத்தளம், சல்லிகை. துளைக்கருவி மரத்தினாலும் உலோகத்தினாலும் செய்யப்படுவன. சங்கு இயற்கையாக உண்டாவது. எடுத்துக்காட்டாக புல்லாங்குழல், நாதஸ்வரம், மகுடி. நரம்பு கருவி மரத்தினால் செய்யப்பட்டு நரம்புகள் அல்லது கம்பிகளால் பூட்டப்படவை. யாழ், வீணை. கஞ்சக்கருவி இவை வெண்கலத்தால் செய்யப்படுவன. ஜால்ரா, தாளம், குண்டுத்தாளம் போன்றவை. இசைக்கற்றூண்கள். சிற்பிகள் சிலர் தமது சிற்பக்கலையிலேயும் இசையை அமைத்திருக்கிறார்கள். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வடக்கு கோபுரத்தருகில் உள்ள 5 தூண்களை தட்டினால் இசை ஒலிக்கும்படி அமைக்கப்பட்டுள்ளன. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலிலும் சுசீந்திரம் கோவிலிலும் இது போன்ற இசைக்கற்றூண்கள் உள்ளன. புதுக்கோட்டையை சேர்ந்த அன்னவாசல் என்னும் ஊரில் ஒரு சமண உருவம் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விக்கிரகத்தை தட்டினால் இசை உண்டாகுகின்றன. இவையே ஆசிரியர் இசைகளை பற்றி கூறிய செய்திகளாகும். அடுத்த பதிவில் கூத்துக்களை குறித்து காண்போம். நன்றி, வணக்கம்.